ஒரு நிமிஷம், இந்த வீடியோ தள்ளிடாதீங்க. இன்னைக்கு நிறையவே hacking அப்படிங்கிறது அதிகமாயிடுச்சு. ரெண்டு விதமாக ஹேக் பண்ணுவாங்க. ஒன்று வந்து நீங்கள் பிஸ்னஸ் அக்கௌண்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதை ஹேக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. உங்கள் பர்சனல் அக்கௌண்ட்னாலும் ஹேக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. என்னடா நான் பிஸ்னஸ் அக்கௌண்ட் பர்சனல் அக்கௌண்ட் சொல்கிறேனே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நீங்கள் ஃபேஸ்புக் யூசரோ இல்லை இன்ஸ்டாகிராம் யூசரோ இல்லை யூடியூப் யூசரோ இல்லை எனி சோஷியல் மீடியா யூசராக இருந்தீங்க அப்படின்னாலும் உஷாராக இருக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் பிஸ்னஸ் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணுறதுக்கு உங்களோட மெசஞ்சரில் வந்துட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டில் நாங்கள் இந்த ஆட் பிளேஸ் பண்ணணும், ஒரு நாளைக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு நாங்கள் மூவாயிரம் டாலர் தர்றோம், ஆயிரத்தி ஐநூறு டாலர் தர்றோம், ஐநூறு டாலர் தர்றோம் அப்படின்னு ஃபேக்கான மெசேஜஸை போடுவாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் அவங்களோட பேச ஆரம்பிச்சீங்கன்னா போதும், உங்கள் அக்கௌண்ட் அம்பேல் தான். ஸோ அதை முதல்ல செய்யாதீங்க. இதே மாதிரி தான் உங்களோட பர்சனல் அக்கௌண்ட்லையும் யாராவது இந்த மாதிரியான ஃபிஷிங் மெசேஜ், ஃபிஷிங் அப்படின்னாவே தூண்டில் போட்டு மீனை பிடிக்கிற வேலை இது மாதிரி செய்வாங்க. அப்படி நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனும் காலி, உங்களோட சொசைட்டியில் உங்களோட மரியாதையும் காலி, உங்களை இத்தனை நாள் சேர்த்து வச்ச அக்கௌண்ட்டும் காலி ஆயிரும். ஸோ உஷாரா இருங்க, இந்த ஹேக்கிங்ல இருந்து அவேர்னஸாக இருங்க. நான் வந்துட்டு இந்த டிஷ் டிஷ் டிஷ்னு அந்த மாதிரி எல்லாம் எஃபெக்ட் எல்லாம் போட்டு வீடியோ எல்லாம் போட மாட்டேன். என்ன இருக்கோ அதோடைய ஃபேக்டை அப்படியே நான் சொல்றேன். ஸோ முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்கள உஷாரா இருக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ நான் போயிட்டு வரேன்.